வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இந்திய எல்லையில், அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, இங்கே வந்து சீனா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கு. இதனால உடனடியாக இந்திய ராணுவம் வந்து களமிறக்கப்பட்டிருக்கு. இதை பற்றிய கூடுதல் தகவலை தெரிஞ்சுக்க போறோம். அதே போல India பத்தி ஒரு புயலை கிளப்பியிருக்காங்க அமெரிக்கா. உடனடியாக ஒரே வரியில மத்திய அரசு பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா வந்து India மேல ஒரு தடையை போட்டிருக்கு. இதனால பரபரப்பு தொடரி இருக்கு. இதை பற்றி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லைக்கு மிக அருகே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல சீனா வந்து சட்டவிரோதமாக புதிய சாலை அமைச்சிருக்கிறது இப்போது வெளியான சேட்டலைட் படங்கள்ல உறுதியாகி இருக்கு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாகவே எல்லையில மோதல் தொடர்ந்துட்டு வருது. அதிலேயும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த கல்வான் மோதலுக்கு அப்புறம் நிலைமை மேலும் மோசமாச்சு. அதுக்கப்புறம் எல்லையில சீனா பல கட்டுமானங்களை மேற்கொண்டாங்க. இது இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாகவே இருக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. இதற்கிடையில தான் காஷ்மீர்ல இருக்கும் சியாச்சின் பனிப்பாறைக்கு மிக அருகில சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீருடைய ஒரு பகுதியில சீனா வந்து புதியதாக ஒரு சாலையை அமைச்சிருக்கு. அந்த பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட சேட்டலைட் படங்கள் இதை உறுதி செஞ்சிருக்கு. நேச்சர் தேசாய் அப்படிங்கிற ட்விட்டர் கணக்கு இந்த சேட்டலைட் படங்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. கடந்த ஆண்டு சியாச்சின் அருகே இந்த இடத்துல சாலை இல்லாத நிலையில இப்போது புதியதாக சாலை அமைக்கப்பட்டுள்ளதாக சேட்டலைட் படங்கள்ல மிக தெளிவாக தெரியுது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் ஒரு பகுதியான சக்ஸ்காம் பள்ளத்தாக்குல சீனா இந்த சாலையை அமைச்சிருக்கு. நாடு சுதந்திரம் அடைந்த சமயத்துல இந்த சக்ஸ்காம் பள்ளத்தாக்கு பகுதியை பாகிஸ்தான் வந்து சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்த பகுதியை இரண்டு தரப்பு ஒப்பந்தத்தின் கீழே சீனாவுக்கு பாகிஸ்தான் கொடுத்ததாக அறிவிச்சாங்க. இருந்தாலும் இது வந்து இந்தியாவுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால இந்த பாகிஸ்தான் சீனா ஒப்பந்தத்தை வந்து India வந்து ஏற்கல. அங்கே வந்து இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதியிலிருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டர் வடக்கே இந்த சாலையை அமைச்சிருக்காங்க. சீனாவுடைய ஜின்ஜியாங்கில் ஜி டூ ஒன் நைன் அப்படிங்கிற நெடுஞ்சாலையுடன் இந்த சாலை வந்து இணைப்பது போல தெரியுது. கடந்த ஆண்டு அவர்கள் இந்த சாலையை அமைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் மட்டும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இரண்டு முறை இந்த எல்லை பகுதிக்கு சென்றிருக்கிறார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த சாலை முற்றிலும் சட்டவிரோதமானது அப்படின்னும் இதற்கு India வந்து கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்திய ராணுவம் வந்து அங்கே உடனடியாக குவிக்கப்பட வேண்டும் அப்படின்னும் முன்னாள் லெப்டினன்ட் ஜெனரல் ராகேஷ் சர்மா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சாலை டிரான்ஸ் காரகோரம் பாதையில அமைஞ்சிருக்கு. இது வரலாற்று ரீதியாக காஷ்மீருடைய ஒரு பகுதியாகவே இருந்திருக்கு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செஞ்சதுக்கு அப்புறம் மத்திய அரசு வெளியிட்ட அதிகாரப்பூர்வ வரைபடத்துல கூட இது இந்தியாவுடைய பகுதியாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. சுமார் ஐயாயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பறந்து விரிந்து கிடக்கும் இந்த பகுதியை சுதந்திரத்தின் போது பாகிஸ்தான் வந்து சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சாங்க. அதுக்கப்புறம் அதை சீனாவுக்கு கொடுப்பதாகவும் அறிவிச்சிச்சு.
ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஏற்படும் இது போன்ற மாற்றமும் இந்தியாவுடைய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறும் செயல் அப்படின்னு பாதுகாப்பு வல்லுநர்கள் தொடர்ந்து எச்சரித்துட்டு வர்றாங்க. இது அந்த பகுதியில் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவே இருக்கு. பாகிஸ்தானுடைய கில்கித் பல்திஸ்தான் மாகாணத்தை சீனாவுடைய ஜின்ஜியாங்குடன் இணைக்கவே இந்த சாலை அமைச்சிருக்கிறார் அப்படின்னும், பாகிஸ்தானிலிருந்து வரும் சாலை சாக்சம் பள்ளத்தாக்கு வழியாக சீனாவுடைய தேசிய நெடுஞ்சாலை ஜி டூ ஒன் நைன் இணைக்கப்படும் அப்படின்னும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிலேயே பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானிலிருந்து சீனாவுக்கு கனிமங்களை, குறிப்பாக யுரேனியத்தை கொண்டு செல்றதுக்கு தான் இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இருந்தாலும் இதை சீன இராணுவத்துக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலேயே இது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு உடனடியாக இந்திய இராணுவமும் பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதாவது எல்லையில நம்முடைய இராணுவத்தினர் வந்து பெரிய அளவுல குவிக்கப்பட்டிருக்காங்க, களமிறக்கப்பட்டிருக்காங்க. ஏதாவது சீனா கிட்ட இருந்து அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சரியான பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த சாலை தொடர்பான அதிகாரப்பூர்வ எதிர்ப்பையும் சீனாவுக்கு ஒரு சரியான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இந்தியாவில் தேர்தல் நடந்துட்டு இருக்கும் இந்த நேரத்தில் சீனா இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு பலரும் வந்து திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. நிலைமை இப்படி இருக்கும்போது அமெரிக்கா இன்னொரு பக்கம் இந்தியாவை சீண்டியிருக்கு. அதாவது கடந்த ஆண்டு மணிப்பூர்ல நடந்த வன்முறைகளின் போது அங்கு குறிப்பிடத்தக்க மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் அதை India வந்து மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சகம் வந்து ஒவ்வொரு வருஷமும் உலக நாடுகள் குறித்தும் அங்கே நடக்கும் பல நிகழ்வுகள் குறித்தும் அறிக்கையை வெளியிடுவாங்க. அதன்படி இந்தியாவில் நடந்த சில சம்பவங்கள் குறித்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கு. அதுல மணிப்பூர் கலவரம், ராகுல் காந்தி எம்பி பதவியிலிருந்து நீக்கப்பட்டது ஆகியவை குறித்த கருத்துக்கள் வந்து இருந்துச்சு. இதற்கிடையில தான் அமெரிக்காவுடைய இந்த அறிக்கையை India வந்து மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த அறிக்கை பக்க சார்பானது, இந்தியாவை பத்தி மிக மோசமான புரிதலை கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதே இது பிரதிபலிக்குது. இந்த அறிக்கையை நான் பெருசாக எடுத்துக்கொள்ளல அப்படின்னும் இந்த அறிக்கையை வந்து புறந்தள்ளி விடலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்க வெளியுறவுத்துறை மனித உரிமைகள் நடைமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு அறிக்கையை India அப்படிங்கிற தலைப்புல வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல மணிப்பூர்ல மெய்தி மற்றும் குக்கி சமூகங்களுக்கு இடையே நடந்த இன மோதல்கள்ல குறிப்பிடத்தக்க மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக சொல்லப்பட்டது. இந்திய பிரதமர் Narendra Modi கூட இந்த சம்பவத்தை வெட்கக்கேடானது அப்படின்னு குறிப்பிட்டதாகவும் இந்த விவகாரத்துல உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருந்துச்சு. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை வந்து பொதுவாகவே ஒவ்வொரு வருஷமும் இது போன்ற அறிக்கையை வெளியிடுவாங்க. அதுல இந்த ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில தான் இந்த பாயிண்டுகள் இடம்பெற்றிருக்கு. மேலும் பிரதமர் Modi குறித்த டாக்குமெண்ட்ரியை பிபிசி ஊடகம் வெளியிட்டதுக்கு அப்புறம் பிபிசி உடைய டெல்லி மற்றும் மும்பை அலுவலகங்கள்ல அறுபது மணி நேரம் நடந்த சோதனை குறித்தும் இதுல சொல்லப்பட்டிருக்கு.
இந்த சோதனை குறித்த அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னா, வரி மற்றும் ஓனர்ஷிப் குறித்த விவகாரத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் சொன்னாங்க. இருந்தாலும் நிதி சார்ந்த செயல்முறைகளில் ஈடுபடாத பத்திரிகையாளர்களிடமும் கூட அதிகாரிகள் சோதனை செஞ்சு அவர்களுடைய உபகரணங்களை கைப்பற்றியிருக்காங்க அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. மேலும் அதில் வந்து Modi குறித்து அவதூறாக பேசியதாக ராகுல் காந்தி மீதும் தொடரப்பட்ட வழக்கில் அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது, அதை தொடர்ந்து அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது ஆகிய நிகழ்வுகளும் இந்த ஆவணத்தில் இருந்திருக்கு. இந்த தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததுக்கு அப்புறம் தான் ராகுல் காந்தி லோக்சபாவுக்கு வந்தது குறித்தும் அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இதில் இந்தியாவில் நடந்த சில பாசிட்டிவ் பாயிண்டுகளையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் காஷ்மீரில் ஸ்ரீநகரில் அணிவகுப்பு நடத்த அனுமதித்தது குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஊர்வலம் கூட்டங்கள் தடை விதிக்கப்பட்ட நிலையில இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் ஊர்வலத்திற்கு அனுமதி தரப்பட்டுள்ளதை பாசிட்டிவான ஒன்றாக கருதியிருக்காங்க. இந்த நிலையில தான் அமெரிக்கா வந்து மணிப்பூரை பத்தி எழுப்பின கேள்விக்கு அமெரிக்காலாம் ஒரு ஆளே இல்லை, அமெரிக்கா சொல்றதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க, இதெல்லாம் புறந்தள்ளிட்டு போற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியில மத்திய அரசு வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல India மேல ஒரு தடை ஒண்ணு போட்டிருக்கு அமெரிக்கா. ஈரான் வர்த்தகத்துடன் வர்த்தகம் செய்ததாக சொல்லி இந்தியாவை சேர்ந்த மூணு நிறுவனங்கள் உள்பட பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மேல அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ள சம்பவம் இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில கடந்த சில காலமாகவே அமைதியற்ற போக்கு நிலவிட்டு வருது. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பக்கம் காசா பகுதியில ஹமாஸ் மீது இஸ்ரேல் போரை நடத்திட்டு வருது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, மற்றொரு புறம் திடீரென இஸ்ரேல் ஈரான் இடையே போர் உருவாகும் சூழல் ஏற்பட்டுச்சு. இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்கி கொண்டாங்க. இதனால அந்த பகுதியில அமைதியற்ற ஒரு குழப்பமான சூழல் காணப்பட்டுச்சு. ஈரானுடைய நடவடிக்கைகளை அமெரிக்கா வந்து தொடர்ந்து எச்சரிச்சுட்டு வந்தாங்க. இதற்கிடையில தான் ஈரான் இராணுவத்துடன் வர்த்தகம் செய்ததாக சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு அமெரிக்கா வந்து பொருளாதார தடையை விதிச்சாங்க. இதுல மூன்று இந்திய நிறுவனங்களும் அடக்கம். மேலும் ஈரான் இராணுவத்துடன் வர்த்தகம் செய்ததாக சொல்லி சில தனிநபர்கள் மற்றும் கப்பல்கள் மேலேயும் கூட அமெரிக்கா பொருளாதார தடையை விதிச்சிச்சு. அமெரிக்காவுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ட்ரெஸரி இது குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. உக்ரைன்ல ரஷ்யாவுடைய போர் ஆண்டு கணக்கில் தொடர்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த போருக்கு ஈரானுடைய யூஏவிக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆளில்லா விமானங்களை ரகசியமாக விற்பனை செய்வதற்கும் நிதியுதவி செய்வதற்கும் இந்த நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக அமெரிக்கா தெரிவிச்சிருக்காங்க. ஷஹாரா தண்டர் அப்படிங்கிற ஈரான் நாட்டை சேர்ந்த நிறுவனம் தான் ஈரான் ராணுவம் சார்பாக இந்த யூஏவிக்களை உலக நாடுகளுக்கு விற்பனை செஞ்சுட்டு வருது. இந்த சஹாரா தண்டர் நிறுவனத்துக்கு உதவியாக இருந்ததாக சொல்லியே Gen shipping, port India private limited மற்றும் she art ship management ஆகிய இந்திய நிறுவனங்களுக்கு அமெரிக்கா வந்து பொருளாதார தடையை விதிச்சிருக்கு. இந்த மூன்று இந்திய நிறுவனங்களை சஹாரா தண்டர் நிறுவனம் எப்போது எதுக்காக பயன்படுத்தியது அப்படிங்கிற குறித்தும் அமெரிக்கா விரிவாக விளக்கியிருக்கு. இதன் காரணமாகவே இந்த நிறுவனங்கள் மேல பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க.
இது தொடர்பாக அமெரிக்காவுடைய கருவூலத்துறை துணை செயலாளர் பிரைன் நெல்சன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தொடர்ச்சியாக அந்த பிராந்தியத்திலையும் ஒட்டுமொத்த உலகையும் ஆபத்துல தள்ளும் நடவடிக்கையில ஈடுபட்டுட்டு வருது. உக்ரைன்ல ரஷ்யாவுடைய போருக்கு ஆதரவு அளிப்பது, இஸ்ரேல் மீதான தாக்குதல் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்களை தருவது அப்படின்னு மோசமான செயல்களில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. பிரிட்டிஷ் மற்றும் கனடா நாடுகளுடன் இணைஞ்சு நாங்கள் ஈரானின் பதற்றத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை தடுக்க அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுப்போம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய இராணுவ நடவடிக்கை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் தொடர்ந்துட்டு வருது. இதுல தொடக்கத்துல ரஷ்யா வெல்வது போலவே தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் அமெரிக்கா உள்பட மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவவே அது ரஷ்யாவுக்கு தலைவலியாக மாறுச்சு. இதன் காரணமாகவே இரண்டு ஆண்டுகளை கடந்தும் ரஷ்யானால உக்ரைனை வெல்ல முடியல. இந்த இராணுவ நடவடிக்கைக்கு உலகின் பெரும்பாலான நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் சீனா, ஈரான் உள்ளிட்ட சில நாடுகள் மட்டும்தான் ரஷ்யாவுக்கு ஆதரவு அளிச்சாங்க. மேலும் ஆயுதங்களையும் அளித்து உதவினாங்க. அப்படி ஈரான் ஆயுதங்களை அனுப்ப உதவியதாக சொல்லி தான் இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா வந்து தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக பல அறிக்கைகளையும் இந்தியாவுக்கு எதிராக தடைகளையும் போட்டு இந்தியாவை சீண்டிட்டு வர்றாங்க. ஒரு பக்கம் இந்தியாவில் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக India வந்து எந்த ஒரு வெளிநாட்டு பிரச்சனைகளுக்கும் வெளிநாடு சொல்றதையும் காது கொடுத்து கேட்காம India வந்து இருக்காங்க. இருந்தாலும் விரைவில் அமெரிக்காவுக்கு சரியான பதிலடியை கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறையும் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு, குறிப்பாக நம்முடைய பிரதமர் Modi அவர்களுக்கு எதிராகவே பல கருத்துக்களையும் சொல்லிட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சரியான நேரத்துல அமெரிக்காவுக்கு India வந்து பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் India ஏற்கனவே பல முறை வந்து பல நாடுகளுக்கு, ஏன் அமெரிக்கா உள்பட பல நாடுகளுக்கும் தங்களுடைய எதிர்ப்பை வந்து சொல்லிட்டாங்க. அதாவது இந்தியாவில் நடக்கும் விவகாரங்களையும் இந்தியாவுடைய உள்விவகாரங்களையும் எந்த ஒரு நாடும் அதை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லை, எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனையில யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அமெரிக்கா வந்து இப்படி இந்தியாவை சீண்டும் விதமாக பேசிட்டே இருக்காங்க. அமெரிக்காவுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்படி இந்தியாவில் மட்டும் இல்லை, பல நாடுகளுடைய உள்விவகாரங்களையும் தலையிட்டு தேவையில்லாம வந்து மூக்க நுழைச்சு கடைசியில நோஸ்கட்டு வாங்கிட்டு போகுது. விரைவில் அமெரிக்காவுக்கு ஒரு சரியான பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.